ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் சார்பில் அண்டை வீட்டாருடனான உறவையும் அன்பையும் மீட்டெடுப்போம் பத்திரிகையாளர் சந்திப்பு மக்கள் செய்தி தொடர்பாளர் நவாஸ்கான் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஷேக் மஹிதீன், நாசர், அப்துல் சலாம், இமாம் மும்தாஜ் பேகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பரப்புரை பொறுப்பாளர் கமாலுதீன் கலந்து கொண்டு பேசுகையில், ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் சார்பில் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அகில இந்திய அளவில் பல்வேறு சமூக சேவைகள், சமய நல்லிணக்க பணிகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கும் ஏற்ப பல்வேறு மைய கருத்தில் பொதுமக்கள் மத்தியில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறோம். இதன் ஒரு நிகழ்வாக நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் முன்மாதிரி அண்டை வீட்டார் முன்மாதிரி சமூகம் என்ற மைய கருத்து விழிப்புணர்வு பரப்புரை இயக்கத்தை தொடங்க உள்ளோம். வெறுப்பே விதைத்து மத ரீதியான பிளவுகளை, வேறுபாடுகளை ஏற்படுத்தி வரும் இன்றைய கால சூழ்நிலையில் அன்பு, ஆதரவு, பாசம், நல் ஒழுக்கம் இவைகளை அண்டை வீட்டாருடன் கடைபிடித்து வெறுப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி அகற்றி ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பிரச்சாரம் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார்.
நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு பரப்புரை இறைவன் திருமறையில் கூறியது போல் அண்டை வீட்டாருடன் நயமாக நடந்து கொள்ளுங்கள். அதேபோல் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல் அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் இறைநம்பிக்கையாளன் அல்லன். அதேபோல் எவருடைய கரத்தில் இருந்து அண்டை வீட்டார் பாதுகாப்பு பெறவில்லையோ அவர் சுவனம் புக மாட்டார். இந்த இறைவனுடைய இறை தூதனுடைய வாக்குக்கு இணங்க இந்த இந்திய மண்ணில் வசிக்கக்கூடிய அத்தனை நபர்களும் அண்டை வீட்டாரோடு நயமாக நடந்து கொள்ள வேண்டும், அன்பாக பண்பாக மாண்போடு வாஞ்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த பரப்புரை நாங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்தியாவினுடைய இறையாண்மையாக இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற ஒரு அடிப்படையில் இந்தியாவில் வாழக்கூடிய அத்துணை மக்களும் அன்போடு பண்போடு பழகக்கூடிய, வாழக்கூடிய, உறவோடு பழகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த பரப்புரை நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்திய மக்களிடையே இருக்கக்கூடிய அந்நிய தன்மையை களைய வேண்டும். அதேபோல் ஒரு மக்கள் ஒரு இனம் மற்ற மக்கள் மீது, மற்ற இனத்தின் மீது, மற்ற குழுக்களின் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த வெறுப்பு முற்றிலுமாக களைந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த பரப்புரையை நாங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கிறோம். அகில இந்திய அளவில் இந்த பரப்புரையானது நடைபெறும். அந்த அடிப்படையில் திருச்சியிலும் இந்த பரப்புரையை ஒட்டி பல்வேறு திட்டங்களை நாங்கள் தீட்டி இருக்கின்றோம். ஆளு ஆளுமைகள் சந்திப்பு, அதேபோல் தெருமுனை கூட்டங்கள், அரங்க கூட்டங்கள், மாணவ மாணவியர்களுக்கான போட்டிகள், மாணவர்களுக்கான ஒரு சந்திப்புகள், இளைஞர்களுக்கான சந்திப்புகள், மாணவிகளுக்கான சந்திப்புகள், பெண்களுக்கான சில நிகழ்ச்சிகள், இது போன்ற பல்வேறு மட்டத்திலும் சில பணிகளை நாங்கள் செய்து இந்த பரப்புரை வந்து நாங்கள் நடத்த வந்து திட்டமிட்டுள்ளோம். இந்த பரப்புரையின் வாயிலாக இந்திய மக்கள் அனைவரும் அன்போடு பண்போடு வாழ்ந்து, இணக்கத்தோடு வாழ்ந்து, வெறுப்பை களைந்து அன்பை மேலோங்க செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பரப்புரை திட்டமிட்டு இருக்கிறோம். இந்த பரப்புரை வெற்றி பெறுவதற்கு இறைவனிடத்தில் பிரார்த்திக்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.
அது என்னையிலேருந்து தொடங்குது, இன்னைக்கு என்ன பணி, அது சம்மந்தமாக?
நவம்பர் இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பது வரைக்கும் இந்த ஒரு பரப்புரை வந்து நடக்கும். பத்து நாட்கள் வந்து நடக்கும். அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மாநிலத்திற்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இடங்களில் இந்த பரப்புரை நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அதே போல் தமிழகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் இந்த பரப்புரை சம்பந்தமான நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும்.
திருச்சியில் எங்கே தொடங்குறீங்க, எங்கே முடியுது, யார் வந்து சிறப்பு அழைப்பாளர் யாரும் வராங்களா?
அது சார்ந்து இனிமேல் தான் நாங்கள் வந்து பிளான் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நான் முன்பு சொன்னது போல் இந்த பணிகள் எல்லாம் வந்து திட்டமிட்டு இருக்கிறோம். அது என்னைக்கு எங்கே நடக்குன்ற மாதிரியான தகவல்கள் வரக்கூடிய நாட்களில் சோசியல் மீடியாவில், சமூக வலைதளம் நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்வோம்.
அந்த பரப்புரை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கீங்க, ஒரு விதமாக செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனாலும் வந்து முஸ்லீம்னாலும் தீவிரவாதிங்கிறது பெரும்பாலும் திருச்சி மாவட்டத்தில் இல்லைனா கூட மற்ற மாவட்ட கிராமப்புறங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதை மாற்றுவதற்கான வழிகளை எப்படி யோசிக்கிறீங்க?
நான் முன்னாடி சொன்னது போல் விழிப்புணர்வின் மூலமாக தான் இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் மாற்ற முடியும். மக்கள் கருத்தை மாற்றுவதன் மூலமாக தான். அப்போ மக்கள் கருத்தை மாற்றுவதற்குண்டான அத்துணை விஷயங்களையும் வந்து ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் வந்து முன்னெடுக்கும். அது மடக்கோலைகளில் இருந்து, தெருமுனை கூட்டங்களில் இருந்து, தனிநபர் சந்திப்பிலிருந்து, குடும்பம் குடும்பமாக சந்திப்பின் மூலமாக மக்கள் கருத்தை மாற்றுவதன் மூலமாக இந்த ஒரு வெறுப்பை வந்து களைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க முழுமையாக வந்து நம்புகிறோம். அதை தொடர்ந்து நாங்கள் வந்து ப அதை வந்து பயணிப்போம்.
எல்லா அமைப்பும் அரசுக்கு கோரிக்கை கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
இல்லை, அரசாங்கத்துக்கு நாங்கள் முன்பிலிருந்தே நம்ம சொல்ல வர்றது, இப்போ சமூக நீதி சார்ந்து பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையும் இதுதான். இந்த மண்ணிலும் சரி எங்கனும் சரி வெறுப்பு சார்ந்த விஷயங்கள், மக்களை பிளவுபடுத்தக்கூடிய விஷயங்கள் எங்கு நடந்தாலும் அதை உடனடியாக அரசு வந்து கையில் எடுத்து களை வேணும் என்றதான் எங்களுடைய கோரிக்கை.
பேரும் பொறுப்பு.
கமாலுதீன், திருச்சி, இந்த பரப்புரையினுடைய அமைப்பாளர்.